Hi friends, welcome back to Sivaprathi creations. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, marriage முடிச்சு Chennai க்கு வந்து ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா தான் எங்கள் அம்மாவோட ஆசை வந்து நிறைவேறிருக்கு. அது என்ன ஆசைன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் வந்து எங்கள் அம்மா வந்து படத்தில் மட்டும்தான் வந்து பார்த்துருக்காங்க. அந்த பிளேஸுக்கு போகணுன்னு எங்கள் அம்மாவோட ட்ரீமு, ஆசை இப்போ தான் வந்து அது நிறைவேறி இருக்கு. நீங்கள் Chennai க்கு வந்து டூர் வரீங்க, இல்லை வந்து உங்கள் ரிலேட்டிவோட ஹவுஸுக்கு வரீங்கன்னா இந்த பிளேஸை நீங்கள் மறக்காமல் விசிட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ வந்து ஒரு குட் வைபு, பாசிட்டிவ் எனர்ஜி கூட உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஜாலியாக வந்து என்ன மாதிரி கேம்ஸ் விளாண்டோம், அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி கிஃப்ட்ஸ்லாம் நாங்கள் வந்து வின் பண்ணோம், அதை தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் சொல்ல போகிறோம். எங்களோட பிஸி ஷெட்யூலில் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு, அப்பா வந்து ஆஃபீஸ் போயிட்டு, அம்மா வந்து ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு, எங்களுக்குன்னு நாங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து அஷ்டலட்சுமி கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அஷ்டலட்சுமியை வந்து ஒரே இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். கோயிலுக்குள்ளே வந்து கேமரா வந்து நாட் அலவுனால நாங்கள் வெளில வந்து தான் வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து கிளிப்பெல்லாம் நாங்கள் எடுத்தோம். அதை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கோயிலுக்கு ஆப்போசிட்டே நம்ம வந்து பீச்சை வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து கோயில் விட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து பீச்சுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும் போது சிஸ்டர் வந்து இந்த கேம் விளாட்லான்னு கேட்டால் நாங்கள் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம். என்ன கேம்னா வந்து ரிங் கேம் தான் நாங்கள் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ரிங்லேயே வந்து என் சிஸ்டருக்கு வந்து ஒரு வந்து கிடைச்சிது. இது வந்து உங்களுக்கு நாங்கள் லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறோம். அதுக்கப்புறம் நான் போட்டு எனக்கு வந்து ஒரு டாயும் கிடைக்கல. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா போட்டாங்க, எங்கள் அப்பாவுக்கு ஒரு டாய் கிடைக்கல. லாஸ்ட்டாக வந்து நான் வெக்ஸ் ஆயிடக்கூடாதுன்னு அவங்க வந்து எனக்கு ஃப்ரீயாக வந்து ஒரு டாய் வந்து கொடுத்தாங்க. அதுவும் நான் வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறோம். உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய மனசு பார்த்துக்கோங்க. இந்த ஆன்ட்டி மாதிரி மற்றவங்க இருப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியலை. இந்த கேமில் வந்து நான், என் சிஸ்டர், எங்கள் அப்பா மட்டும் தான் விளாண்டோம். அம்மா வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா கேம்ஸ் எல்லாம் இருக்கும். பட் ஆனால் நாங்கள் வந்து இவங்கக்கிட்ட மட்டும்தான் நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து நிறைய பேர் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன கேம் விளாண்டோம் தான் நாங்கள் வந்து இப்போ காமிக்க போகிறோம். இந்த கேம் பேர் வந்து எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேம் வந்து நம்ம வந்து எல்லா கிளாஸையும் வந்து நம்ம கீழே தள்ளி விடும். பட் ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு கிளாஸ் கூட கீழே விழலை, ஒரு கிஃப்ட்டு கூட எங்களுக்கு வந்து கிடைக்கல இந்த கேமில். இந்த கேமில் வந்து நானும் என் சிஸ்டர் மட்டும்தான் விளாண்டோம். அம்மா வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேமையும் வந்து நாங்கள் டூ டைம்ஸ் விளாண்டோம். ஆனாலும் வந்து ஒரு கிளாஸ் கூட எங்களுக்கு கீழே விழலை. இந்த கேமை நாங்கள் விளாண்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து பீச்சில் வந்து நாங்கள் விளாட போயிட்டோம்.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வாட்டரில் வந்து ஒரு ஒன் ஹவர் ஆச்சு நாங்கள் வந்து அந்த தண்ணியில் ரொம்ப விளாண்டுக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அம்மா தான் வந்து எங்கள் கூட நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து நின்னாங்க. ஆனால் நாங்கள் நாலு பேர் நிற்கிற மாதிரி நாங்கள் வந்து எங்களால் கேப்சர் பண்ண முடியல. அதில் வந்து அலை வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் வந்து வந்துச்சு, பெருசாலாம் எதுவுமே வரலை. அதனால நானும் என் சிஸ்டரும் மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு இருந்தோம். இல்லைனா வந்து அப்பாவும் சேர்ந்து கையில் பிடிச்சி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நண்டு சிப்பி எல்லாம் வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு அந்த அலையோட. அந்த டைமில் வந்து நிறைய பேர் அந்த சிப்பியெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து அவங்கள பார்த்துட்டு நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பார்த்தா தான் வந்து அது தெரியுது, அதுக்குள்ளேயும் வந்து ஏதோ வந்து ஃபிஷ்ஷு வந்து இருந்துச்சு. நாங்கள் அதை கட் பண்ணி பார்க்கும்போது அது ஏதோ நல்லா மெ மூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதை தண்ணியில் போட்டு பார்க்கலான்னு பார்த்தா அப்போவும் வந்து அது மூவ் ஆச்சு. அதனால நாங்கள் பயந்து அதை நாங்கள் வந்து வச்சுட்டோம். சிப்பியை வந்து கலெக்ட் பண்ணது, அதுக்கப்புறம் அதில் வந்து என்ன இருக்குன்னு நாங்கள் பார்த்ததெல்லாம் அதை வந்து ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து பார்த்தோம். நாங்கள் இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அறுபடை வீடுக்கு வந்து நாங்கள் போனோம். பீச் பக்கத்துலேயே வந்து இந்த கோயில் வந்து இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணி எங்கே வந்து முடிக்கணும். அது வந்து ஓம் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அஷ்டலக்ஷ்மியை வந்து நம்ம எப்படி பார்த்தோமோ ஒரே இடத்துல பார்த்தோமோ அதே மாதிரி தான் நம்ம அறுபடை வீடையும் ஒரே இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய வேல் வந்து வச்சுருந்தாங்க. பக்கத்தில் சேவல் இருந்துச்சு, பட் ஆனால் வந்து இப்போ இல்லை. கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து இந்த கேமரா வந்து இங்கேயும் வந்து நாட் அலௌடுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் என்ட்ரன்ஸ்லேயே வந்து எல்லாமே நாங்கள் வந்து வீடியோ எடுத்தாச்சு. இந்த வேலுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம நடந்து போனோம்னா கோபுரம் வந்து பெருசாக வந்து இருந்துச்சு. அதில் வந்து சென்டரில் வந்து வேல் மாதிரி டிசைன் போட்டிருந்தாங்க. அது வந்து ப்ளூ கலரில் ரெட் கலரில் அழகாக இருந்துச்சு. இதுதான் வந்து எங்கள் அம்மாவோட ஆசை. இதோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. அங்கே வந்து ஹார்ஸ் ரைட்லாம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து லைட்டிங் வந்து சூப்பராக அழகாக இருந்துச்சு. இந்த பிளேஸுக்கு போனோடனே எங்கள் அம்மா வந்து ஓவர் எக்ஸைட்டட் ஆயிட்டாங்க. சீக்கிரம் குடுகுடுன்னு ஓடி நடந்தாங்க. மேலே ஏறலான்னு பார்த்தா அங்கே வந்து ஒரு ஸ்டெப்புமே இல்லை. ஆனால் எங்களை மட்டும் வந்து எங்கள் அப்பா தூக்கி விட்டாங்க. அதில் வந்து பிக்சர்ஸ் நாங்கள் எடுத்து அதை வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறோம். அந்த இடத்துக்கு நாங்கள் போகும்போது வந்து இருட்டாயிருச்சு. பட் ஆனால் அங்கே வந்து லைட்டிங்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து மணல்லாம் இருந்துச்சு. அதில் வந்து நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். என் சிஸ்டர் வந்து என் சிஸ்டர் வந்து அதுக்குன்னு நம்ம வந்து அந்த மணலை வச்சு விளாட்றதுக்கு அதுக்குன்னு ஒரு கிட்டு இருக்கும்ல, அதை வச்சு என் சிஸ்டர் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா. நான் வந்து பேல்பூரி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நானும் அவ கூட சேர்ந்து மணல்லாம் வந்து ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த மணலில் வந்து நாங்கள் ஒரு வீடு கட்டலான்னு வந்து பிளான் பண்ணோம். அதில் வந்து யார் பெருசாக மேக் பண்ணுறா அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு கேம் வச்சுருந்தோம். அதில் வந்து நான் தான் வந்து வின் பண்ணேன். அப்படியே வந்து நாங்கள் அதில் ஜாலியாக உட்காந்து ரொம்ப நேரம் வந்து அந்த சேண்டில் வந்து நாங்கள் ரொம்ப நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் வந்து சுற்றியே வந்து நிறையா குட்டி குட்டி கடைலாம் வந்து இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து பஜ்ஜி, அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் வந்து கார்ன்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் இதில் வந்து மணல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு நாங்கள் நடந்து போகும்போது ரங்கராட்டம் இருந்துச்சு. அப்போ வந்து என் சிஸ்டர் வந்து வா விளையாடலான்னு வந்து அவ என்னை கூப்பிட்டு போனா. அதுக்கப்புறம் நாங்கள் அதில் வந்து விளையாண்டோம். நானும் என் சிஸ்டரும் வந்து குதிரையில் உட்காந்துட்டு இருந்தோம். அப்பா வந்து அந்த பெரிய சேரில் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. என் சிஸ்டர் வந்து விழுந்துருவான்னு பயந்துட்டு அப்பா வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவளை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அதான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த அங்கிளும் வந்து ஸ்லோவாக தான் வந்து சுற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அங்கிள் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக சுற்றுறதுனால அப்பா வந்து பயந்துட்டாங்க. அம்மா வந்து இதில் வந்து உட்காரலான்னு அம்மாவால் வந்து இதில் வந்து உட்கார முடியாது. அம்மாவுக்கு கிரு கிருன்னு தலையை வந்து சுற்றுறதுனால அம்மா வந்து இதில் ஜாயின் பண்ணலை. இந்த கேமை வந்து நாங்கள் டூ டைம்ஸ் விளாண்டோம். இது வந்து பீச் பக்கத்துலேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் இதே மாதிரி இன்னொரு கேமும் இருந்துச்சு. அதில் நாங்கள் வந்து விளாண்டோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரிங் கேம் விளாண்டோம். இது வந்து அந்த பிளேஸ்லேயே வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்துச்சு. அதுலேயும் வந்து நாங்கள் கிஃப்ட்ஸ் எல்லாம் வின் பண்ணியிருந்தோம். அதையும் நாங்கள் வந்து லாஸ்ட்டில் காமிக்கிறோம். அதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய லைட்னிங்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து கபடி நிறையா கேம்ஸ் எல்லாம் கூட வந்து அந்த பீச்சில் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து நாங்கள் அதை வந்து பக்கத்தில் போய் பார்க்கல. இந்த ரங்கராட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்து கார்ன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை ரெடி பண்ணுறப்போ வந்து நம்மளுக்கு அந்த ஒரு ஃபயர் வரும்ல, அந்த ஃபயர் வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் அதை காமிக்கிறோம் பாருங்கள். அதையும் நாங்கள் வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து பீச்சுக்கு போகிறோம். அங்கே நம்ம உட்காந்தோன்னே நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட டென்ஷன் எல்லாம் பறந்து போயிடும். நம்ம ஜாலியாக நம்மளோட ஃபேமிலியோடு நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த மணல்லே வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நடந்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல உட்காரலாம் அப்படின்னு உட்காந்துட்டு நாங்கள் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டே நடந்து போனோம். என் சிஸ்டர் வந்து ரொம்ப தூரம் நல்லா வந்து லாங்காக வந்து ஓடி போயிட்டா. அதுக்கப்புறம் நானும் அவளோட அவளை துரத்திக்கிட்டே நானும் பின்னாடி ஓடி போனேன். இப்போ நாங்கள் அதில் வந்து அந்த ரிங் கேமில் வந்து என்னென்ன கிஃப்ட்லாம் நாங்கள் வின் பண்ணோம் தான் இப்போ காமிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என் சிஸ்டர் தான் வந்து இந்த சிவனை வந்து வின் பண்ணா. அவளுக்கு சிவன்னா வந்து ரொம்ப பிடிக்கும். என் சிஸ்டரோட பேரும் வந்து சிவன்யா. அதுக்கப்புறம் சிவனும் வந்து ஃபஸ்ட்டு ரிங்லேயே வந்து போட்டா. அவளுக்கு ரொம்ப வந்து எக்ஸைட்டட் ஆகிட்டா. அதுக்கப்புறம் அந்த ஆண்டி வந்து எனக்கு இந்த ஸ்பேரோ வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ரிங் கேம் விளாடும் போது இந்த இது வந்து என் சிஸ்டர் தான் வந்து அடித்தா. அந்த பேர் எங்களுக்கு என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து எங்கள் அப்பா வந்து போட்டாங்க.
ரெட்டு கலரில் வந்து அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த உண்டியலும் வந்து என் சிஸ்டர் தான் வந்து போட்டா. இந்த உண்டியலில் வந்து இப்போ அவள் வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளவர் வாஷ் வந்து எங்கள் அப்பா தான் வந்து போட்டாங்க. இதில் வந்து நாங்கள் இப்போ கலர் வந்து பண்ணியிருக்கோம். ஃப்ளவர்லாம் வந்து ஒரே க்ரீன் கலர் இருக்கிறதுனால நாங்கள் வந்து அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து நாங்கள் பெயிண்டிங் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட் தான் நாங்கள் வந்து ரிங் போடும் போது நாங்கள் வந்து வின் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த பிக்ஸ் எல்லாம் வந்து அஷ்டலக்ஷ்மி கோயிலில் வந்து நாங்கள் எடுத்தோம். இந்த பிக்கு கூட நாங்கள் வந்து அஷ்டலக்ஷ்மி கோயிலுக்கு விட்டு வெளில வரும்போது நாங்கள் வந்து பிக்ஸ் எல்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பீச்சில் வந்து நாங்கள் பிக்ஸ் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து அம்மாவோட ஃபேவரட் பிளேஸில் வந்து நானும் என் சிஸ்டர் மட்டும் மேலே நின்னோம். அம்மாவும் அப்பாவும் வந்து கீழே நின்று நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். இது வந்து அதுக்கு பக்கத்துலேயே நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். Thank you for வாட்சிங் this video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.